மினிமலிஸ்ட்டாக மாறினதுக்கு பின்னாடி இந்த kitchen ரொம்பவே பிடிச்சிருக்கு. இது எங்களோட அவுட் சைட் kitchen. இந்த கிச்சனில் செல்ஃபெல்லாம் ஓப்பனாக கொடுத்துருக்காங்க. இதில் எல்லா திங்ஸும் விசிபிளாக தெரியும். modular கிச்சனை விட இந்த kitchen use பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. திங்ஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணாமல் இருக்குது. ஆனால் யூஸ் பண்ணுறதுக்கு kitchen ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த கிச்சனில் இருக்கிற ஸ்டாண்டு இதெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் இந்த கிச்சனை யூஸ் பண்ணாத போது இதில் வாஷிங் மிஷின் வச்சுட்டோம். இப்போதைக்கு இதை வேறு இடத்துல மாற்றுறக்கு ஆப்ஷன் இல்லை. அதனால இந்த வாஷிங் மிஷின் இந்த கிச்சனுக்குள்ளேயே இருக்குது. திங்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணாமல் அங்கங்கே இருக்குது. ஆனாலுமே இது யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. திங்ஸ் விசிபிளாக இருக்கிறதுனால வேலை டக்குன்னு ஆகுது. நான் கொஞ்சம் வருஷமாக modular kitchen தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த கிச்சனில் வந்து க்ளோஸ் பண்ணி வச்ச கபோர்டுக்குள்ளே கிராசரி ஐட்டம் எல்லாம் வைக்கும்போது பூச்சி புழு வந்துடுது. சிலதை நம்ம வச்சுருக்கிறது தெரியாமையே மறந்துடுறோம். ஆனால் இந்த மாதிரி open kitchen இருக்கும்போது ஈஸியாக எல்லாத்தையும் எடுத்து யூஸ் பண்ணலாம். முக்கியமாக இந்த ஸ்டாண்டு, இதில் நம்ம சாப்பிட்ற தட்டெல்லாம் கழுவி வைக்கும்போது ஈரம் இல்லாமல் மெயின்டைன் ஆகுது. ஒவ்வொரு தடவையும் கழுவி இதில் வச்சிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு அதனால் இந்த ஸ்டாண்டு ரொம்ப பிடிச்சிருக்கு. Minimalist லைஃப் ஸ்டைலில் வேலைகள் ஈஸியாக முடிகிறது தான் என்னோடய குறிக்கோளாக இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி modular kitchen இருக்கும்போது என்னோடய பொழுதெல்லாம் கிச்சனை ஆர்கனைஸாக வைக்கிறதுக்கும் க்ளீன் பண்ணுறதுக்குமே போயிடும். இப்போது இந்த கிச்சனுக்கு வந்த பின்னாடி எனக்கு நிறைய டைம் சேவ் ஆகுது. 10 மணிக்குள்ளே சமையலை முடிச்சுட்டு க்ளீனிங்கும் முடிச்சிடுறேன். ரொம்பவே ஈஸியாக இருக்குது. மினிமலிசம், டீக்ளட்டரிங் எல்லாமே நம்மளோட லைஃப் ஈஸியாக ஆகிறதுக்கும் ரொம்ப ஹாப்பியாக அமையிறதுக்கும் தானே ஒழிய பொருளை எப்போவும் மியூசியம் மாதிரி அடுக்கி வச்சுட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லைங்கிறது என்னோடய கருத்து. முக்கியமாக இந்த சிங்க் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப பெரிய சிங்க்கு. இதனால் எல்லா திங்ஸையும் ஒரே நேரத்தில் எடுத்து போட்டு வாஷ் பண்ண முடியுது. Thanks for வாட்சிங்.